என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா?
பிரியமானவளே.
இப்போ நான் சொல்லி கொடுத்ததெல்லாம் புரிஞ்சிச்சு தானே?
ஆ, பர்ஃபெக்டே புரிஞ்சிச்சு மேம்.
ஃபோன் நோண்டிக்கிட்டே இருக்க, எங்க உனக்கு புரியும்?
மேம், இதெல்லாம் படிச்சுட்டு தான் மேம் அங்கிருந்து இங்க வந்தேன்.
அப்புறம் எதுக்கு இங்க வந்தீங்க? ட்ரைனிங்காக தானே வந்தீங்க?
அம்மா, ட்ரைனிங்க்கு தான் வந்தேன். ஆனா எனக்கு தான் தெரியுமே.
அப்புறம் என்ன புண்ணாக்குக்கு உன் டைமையும் வேஸ்ட் பண்ணிட்டு என் டைமையும் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க?
ஹலோ மேம், இல்லைனாலும் நீங்க எனக்கு சொல்லி தரணும். தெரியாத விஷயத்த கேட்கும் போது சொல்லித்தாங்க.
எனக்கு ஏற்கனவே ஏகப்பட்ட வேலை இருக்குடா. இதுல மேனேஜருக்கு ஒரு வேலை இல்லைன்னு என்ன போய் ட்ரைனரா கொடுத்துருக்காங்களே.
இந்த ஆபீஸ்ல நீங்க தான் சின்சியரா வேலை செய்வீங்களாமா? அதான் உங்களை எனக்கு ட்ரைனரா போட்டிருக்காங்க.
டே அப்படியெல்லாம் இல்லை, சாம பார்க்கறதுக்காக அப்பப்போ போய் சொல்லிட்டு வெளியில போவ, அவ்வளோதான். அதுல போகும்போது அடுத்த கம்பெனிக்கு பேச போறேன்னு, அதனால இந்த மேனேஜர் தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருப்பாரு.
ஓ, அப்போ உங்க காதலனை பார்க்க போய் சொல்லிட்டு போறீங்க.
அப்புறம் என்ன பண்றது? உண்மையை சொல்லிட்டு போனா விட்டுருவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கியா? அதுவும் என் மேனேஜர்ல விடவே மாட்டாரே, கல்நெஞ்சக்காரர் அவரு.
அது பார்த்தாலே தெரியுதே. வெளியில போகும்போது வேலையை முடிக்காம இருந்தா கூட பரவாயில்ல, வேலையும் முடிச்சுட்டு போயிடுறீங்க. எப்படி நீங்க மாட்டுவீங்க?
ஏய், நம்ம வேலையில நம்ம சின்சியரா இருக்கணும். நமக்குன்னு சம்பளம் கொடுக்குறாங்களா, அப்ப கரெக்டா இருக்கணும்ல.
ஆ, நல்லா தெரியுதுங்க.
சரி ஓகே, நீங்க உங்களோட வேலையை பாருங்க, நான் கொஞ்சம் ஒர்க் இருக்கு, அதை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ ஓகே, நீங்க பாருங்க.
ஃபோனையே நோண்டிட்டு இருக்காம நான் சொன்னது செய்யுங்க.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேங்க, நீங்க பாருங்க.
இப்போ உங்க தம்பி எப்படி இருக்காங்க?
நல்லா இருப்பான்னு நினைக்கிறேன். இப்ப எதுக்கு அந்த விஷயம்லாம் பேசிட்டு விடுங்க.
சரி ஓகே ஓகே, ஃபீல் பண்ணாதீங்க, விடுங்க, பார்த்துக்கலாம். நாங்கெல்லாம் இருக்கோம்ல, பார்த்துக்கலாம். ஹலோப்பா, என்னப்பா ஆஃபீஸ் டைமில் இருக்கும்போது கூப்பிட்டுருக்கீங்க?
கொஞ்சம் வீட்டுக்கு வந்துட்டு போக முடியுமா?
எதுக்குப்பா? நான் ஆஃபீஸில் இருக்கேன்.
எடா கொஞ்சம் வாடா.
என்னாச்சுப்பா, உடம்பு சரியில்லையா?
அப்படியே இல்லடா, எனக்காக கொஞ்சம் வந்துட்டு போயே.
சரி ஓகேப்பா, நான் வரேன்.
ஆ சரிடா ஷாலு.
என்னண்ணா உங்ககிட்ட கேட்டா உங்க பொண்ணு கால் பண்ணி வர சொல்றீங்க?
இங்க என் பொண்ணுக்கு பிடிச்சது மட்டும்தான் எல்லாமே செய்வேன். கொஞ்ச நேரம் அமைதியா இருமா. என் பொண்ணு வருவா, அவகிட்ட கேளுங்க. அவ என்ன பதில் சொல்றாளோ அதான் என்னோட பதிலுமே.
என்ன இப்படி செல்லம் கொடுத்து வளர்க்காதீங்கண்ணா.
என் பொண்ணு வருவான்ட்டல, அவகிட்ட கேளுங்க.
ஏன்னா அப்ப எங்க மேலாம் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையாண்ணா? உங்க பொண்ணு என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி தர மாட்டீங்களாண்ணா?
நான் அப்படி சொல்லவே இல்லையே. என் பொண்ணோட விருப்பம் தான் என்னோட விருப்பம்.
அப்ப உங்க பொண்ணு வேணான்ட்டானா என்னென்ன பண்ணுவீங்க?
வேணான்னா வேணாதான். என் பொண்ணுக்கு எது சந்தோஷமோ அதை மட்டும்தான் என்னால பார்க்க முடியும்.
என்ன மாமா இப்படி பண்றீங்க?
இல்லப்பா, அப்படியெல்லாம் இல்லப்பா. என் பொண்ணோட விருப்பம் தான் என்னோட விருப்பம்.
என்னண்ணா இந்த காலத்துலயும் உங்க பொண்ணோட விருப்பம்னு சொல்லிட்டு இருக்கீங்க? கொஞ்சமாச்சும் குடும்பத்து கூட இருக்கணும்னு ஆசைப்படுங்கண்ணா.
இல்ல, என் பொண்ணு வருவா, அவகிட்ட கேளுங்க. ஓகேன்னா உடனே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
சரி, உங்க பொண்ணு தானே பாத்துக்கலாம்.
அப்பா ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், எதுக்குப்பா கூப்பிட்டீங்க? என்னப்பா நீங்கள் யாருப்பா இவங்கெல்லாம்?
ஏம்மா என்ன தெரியலையா? நான் தான் உன்னோட அத்தை.
தெரியல.
எனக்காக ஒரு 10 நிமிஷம் ஒதுக்குமா?
சரிப்பா சொல்லுங்க, என்னாச்சு? இவங்க ஏன் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க?
ஆனா என்னென்ன பொண்ணை வளர்த்து வச்சிருக்கீங்க, வந்தவங்கள ஏன் வந்தீங்கன்னு கேக்குறா.
அம்மா, நான் தான் உன்னோட அத்தை.
சரி ஓகேப்பா, அதுக்கு என்ன? ஏன்பா எதுக்குப்பா கூப்பிட்டீங்க?
இல்லப்பா, அவங்க ஏதோ உங்ககிட்ட பேசணுமா.
அப்பா நீங்க ஏதாவது பேசுறதா என்ன கூப்பிடுங்கப்பா. இந்த ஃபேமிலி உறவு இப்படின்னா பேசுறாங்கன்னு சொல்லி என்ன கூப்பிட்டுட்டு இருக்காதீங்க.
எனக்காகடா கொஞ்சம் என்னன்னு மட்டும் கேளேன்.
சரி என்ன வேணும், எதுக்காக கூப்பிட்டீங்க?
பொண்ணு அப்பா பேச்சு தவிர வேற யார் பேச்சும் கேட்க மாட்டா போல.
எதற்காக வந்தீங்க? அதுக்கான பதிலை மட்டும் சொல்லுங்க.
மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசாதம்மா.
எதுக்கு வந்தீங்க?
அதான் கேக்குறாள், சொல்லு.
இல்லம்மா மருமகளே,
நீங்க ஷாலுனே கூப்பிடுங்க, மருமகளுக்கு தயவு செஞ்சு கட் பண்ணிருங்க.
அது வந்துடா எனக்கு ஒரு பையன் இருக்கான்.
ஓகே, இப்போ அதுக்கு என்ன ஏதாவது வேலை தேடி கொடுக்கணுமா? இல்லை உங்க பையனுக்கு பொண்ணு பார்க்கணுமா? அதுக்கெல்லாம் எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க?
அவங்க சொல்றத முழுசா கேளுடா.
சொல்லுங்க, என்னதான் உங்களுக்கு பிரச்சனை?
அது வந்துடா எனக்கு ஒரு பையன் இருக்கான். அவனுக்கு பொண்ணு தேடிட்டு இருந்தோம். நம்ம குடும்பத்திலேயே ஒரு பொண்ணு இருக்கும் போது எதுக்கு வெளியிலன்னு.
சரி ஓகே, இப்போ என்ன நானும் அப்பாவும் அங்கே வரணுமா? கல்யாணம் எப்போன்னு சொல்லுங்க, நாங்கள் வரோம்.
இல்லடா, அது வந்து உன் அப்பா கிட்ட கேட்டோம். உன் அப்பா என் பொண்ணோட விருப்பம் தான் சொல்லிட்டாரு.
அப்பா கேட்டு என் விருப்பம்னு சொல்லிட்டாருன்னா அது என் விருப்பமாக தான் இருக்கும்.
இல்லடா என் பையனுக்கு உன்னையே பொண்ணா பாத்தரலான்னு.
என்ன சொன்னீங்க?
இல்லடா என் பையனுக்கு உன்னையே பொண்ணா பாத்தரலான்னு.
இல்ல இல்ல, எனக்கு சுத்தமா விருப்பம் இல்லை, நான் வரேன்ப்பா.
அட மருமகளே நின்னு அங்க சொல்றத கேளுமா.
சரி ஓகே சொல்லுங்க.
என் பையனுக்கு ஒய்ஃபா வந்தா அவனுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். நீ உன்ன மாதிரி ஒரு பொண்ணெல்லாம் கிடைக்கிறது பெரிய விஷயம்.
ஏன் அது சின்ன வயசுல தெரியலையே உங்களுக்கு? இல்ல நானும் கேக்குறேன், சின்ன வயசுல தெரியலையான்னு கேக்குறேன். சின்ன வயசுல மட்டும் அம்மாவை இழந்துட்டா இவ ராசி சரியில்லை, இப்ப என்ன ராசியை வச்சு நீங்க வந்திருக்கீங்க? நீங்களும் தானே அந்த வார்த்தையை சொன்னது இல்ல, இப்ப எந்த மூஞ்ச வச்சு நீங்க வந்து கேக்குறீங்க?
அட சின்ன வயசுல யாரா இருந்தாலும் சொல்றது தானே.
ஒரு அம்மாவா இருந்து நீங்க என்ன பார்த்திருந்தீங்கன்னா உங்க பையனை நான் கல்யாணம் பண்ணியிருப்பேன். நான் என்னையே ராசி இல்லாதவ இவ அம்மாவை முழுங்கிட்டா அப்படின்னு சொன்ன நீங்க எனக்கு தேவையில்லை. என் அப்பாவையும் என்னையும் தனியா விட்டவங்க எனக்கு தேவையே இல்லை.
மருமகளே, உன்னோட நல்லதுக்காக தானே சொல்றேன்.
என்னோட நல்லதுக்கு என் அப்பா பார்த்தா போதும், நான் பார்த்தா போதும். இந்த அத்தை உறவு சித்தி உறவு இப்படியெல்லாம் தயவு செஞ்சு யாரும் வந்துடாதீங்க.
அதான் என் பொண்ணே சொல்லிட்டாரு, இதுல விருப்பம் இல்லையா அவளுக்கு?
அட அண்ணா நீங்க கொஞ்ச நேரம் இருங்க, நான் பேசி ஒத்துக்க வச்சுக்கிறேன். ஆனா நீங்க கொஞ்சம் பேசுங்களேண்ணா.
ஏன் பொண்ணோட விருப்பம் தான் என்னோட விருப்பம்.
சின்ன வயசுல ராசி கெட்டவ இப்ப நல்லவளா ஆயிட்டனா? தன்னந்தனியா விட்டுட்டு போனவங்க எதுக்கு எனக்கு? ஏன் உங்க பையனுக்கு பொண்ணு எதுவும் கிடைக்கலையா என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கீங்க? நான் தான் ராசி கெட்டவளாச்சே, உங்க குடும்பத்துக்கு வந்து உங்களுக்கும் ராசி இல்லாம போயிருச்சுன்னா?
அம்மா மருமகளே, அதெல்லாம் அப்ப பேசினதுமா, விடுமா.
அப்ப பேசுனதோ இப்ப பேசுனதோ எனக்கு இதுதான் முக்கியம். எனக்கு நீங்க தேவை இல்லைன்னா இல்லதான். திரும்பி இந்த உறவு கொண்டாடுறதுல நான் கண்டிப்பா கிடையவே கிடையாது. ஏதோ அப்பா கூப்பிட்டாங்களேன்னு வந்தேன். இதுக்கு மேல இந்த கல்யாணத்து விஷயத்தை பத்தி பேசுறதா இருந்தா இந்த வீட்டுக்கு வராதீங்க.
என்னம்மா இப்படி சொல்ற?
அவ்வளவுதான் என்னோட கடைசி முடிவு, அதுதான். சின்ன வயசுல இருக்கும் முதல்ல ராசி கெட்டவன் எவ்வளோ என்ன ஹர்ட் பண்ணிருப்பீங்க. யாராவது ஒருத்தராவது அவ சின்ன குழந்தை தானே விடுங்கன்னு யாராவது ஒருத்தராவது எனக்காக பேசியிருப்பீங்களா? என் அப்பா கூட நின்றுட்டு இருந்தாரு, உங்களால எனக்கு தேவையே இல்லை. இப்ப கூட உட்காந்து பேசிட்டு இருக்கேன்னா அத்தைங்கிற முறையில மட்டும்தான் பேசிட்டு இருக்கேன். என் அப்பா சொல்லி கொடுத்துருக்காரு, வீட்டுக்கு வந்தவங்களை துரத்தக்கூடாதுன்னு, அதுக்காக மட்டும்தான் பேசிட்டு இருக்கேன். என் அப்பா வளர்த்து விட்டது அப்படி, அதனால மட்டும்தான் வீட்டுக்குள்ள உட்கார வச்சு பேசிட்டு இருக்கேன்.
என்னம்மா மருமகளே இப்படி பேசுற?
பின்ன நான் எப்படி பேசணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அப்படியே நான் பேசுறேன். எனக்கு இதுல சுத்தமா விருப்பம் இல்லைன்னா இல்லதான். இதுல நீங்க வற்புறுத்தி என்ன பேசினாலும் என் மைண்ட் மாற போறது கிடையாது.
ஏன்னா நீங்களாச்சும் பேசி பார்க்கலாம்ல.
நான் முதல்லயே என்ன சொன்னேன்? என் பொண்ணோட விருப்பம் தான் என்னோட விருப்பம்னு சொன்னேனா இல்லையா?
இல்லனா சொன்னீங்க. ஏமா ஷாலினி, சூர்யாவோட அம்மா அப்பாவா இருந்திருந்தா என்ன பண்ணிருப்ப? உங்க உன்னை சூர்யாவுக்கு கேட்டாங்கன்னா என்னம்மா பண்ணுவ?
பி சைலண்ட், தேவையில்லாத வார்த்தை பேசுனீங்க அவ்வளோதான்.
இப்ப சூர்யா இல்ல, அதே இடத்துல சூர்யா இருந்து உன்கிட்ட கேட்டிருந்தாங்கன்னா என்ன பண்ணிருப்ப?
ஏன்னா அவங்க சின்ன வயசுல என்னை விட்டுட்டு போல என் கூடயே இருந்தவங்க. அம்மாவா எவ்வளோ செஞ்சிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நெக்ஸ்ட் அவங்க இந்த மாதிரி கேட்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்க பொண்ணு பையனோட சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம். நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். எங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை அவங்க அம்மா அப்பாவோ என் அப்பாவோ உடைக்க மாட்டாங்க.
இல்லம்மா, இப்ப சூர்யால நீ இவ்ளோ தைரியமா பேசுற, இருந்திருந்தா?
இருந்தாலும் இல்லைனாலும் அவங்க அப்படி கிடையவே கிடையாது.
மாமா எதுக்கு மாமா கூப்பிட்டு இருந்தீங்க? ஆ வந்துட்டியப்பா சாம். மாமா சொல்லுங்க மாமா. ஆபீஸ்ல இருந்த என்ன ஏன் மாமா டக்குன்னு வர சொன்னீங்க?
மாமாவா? யாருண்ணா இது?
உனக்கு யாரா இருந்தா இப்ப என்னமா பண்ண போற? கேட்க வந்தது இப்ப கேளு.
ஏம்மா மருமகளே, பழசெல்லாம் விட.
மருமகளே வா, இவ எனக்கு தானே ஒய்ஃபு. எனக்கு ஒய்ஃப்னா என் அம்மாவுக்கு தானே மருமக. அம்மா ஏதோ ஃபேமிலிக்குள்ள பேசிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், நான் வரேன் மாமா.
சாம் நின்னு சாம்.
இல்ல ஷாலு, ஏதோ பேசிட்டு இருக்கீங்க, நான் அப்புறமா வரேன்.
சாம் நின்னுன்னு சொன்னேன், சொன்னதை மட்டும் செய் சாம்.
ஷாலு
நின்னுன்னு சொன்ன அவ்வளோதான்.
ஏதோ ஃபேமிலி விஷயம் பேசிட்டு இருக்கீங்க, எனக்கு எதுக்கு?
இந்த ஃபேமிலிக்குள்ள நீயும் ஒருத்தன் தான் அமைதியா நின்னு, எதுவும் பேசாம சைலண்டா நின்னு.
என்னடா நடக்குது? எல்லாம் ஒவ்வொன்று பேசிட்டு இருக்காங்க. அவங்க மருமகங்கிறாங்க, இவன் நின்னுங்கிறா. எனக்கு அவங்க மருமகளேன்னு கூப்பிடும் போது எனக்கு கடுப்பா இருக்கு.
சொல்லுமா மருமகளே, என் பையனுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு ஆசையா இருக்கும், பழசெல்லாம் விட்டுறேன்.
ஓ, இதுதான் இங்க நடந்துட்டு இருக்கா, அதான் மருமகளே வா.
இல்ல எனக்கு புரியல, பழசெல்லாம் விட்டுருன்னு சொன்னா
அது எப்படி பழசெல்லாம் விட முடியும்? பேசி காயப்படுத்தினதுக்கு அப்புறம் விட முடியுமா?
நீ யாருப்பா? எங்க குடும்ப விஷயம் நீ தயவு செஞ்சு பேசாதப்பா.
சாம் இங்க பேசியே ஆகுவான். உனக்கு அவனை பத்தி என்ன தெரியும்? நீ அவன்கிட்ட நீ யாருன்னு கேக்குற. அவனும் இந்த குடும்பத்துல ஒருத்தன் தான். ஷாலு ஒருவேளை தெரிஞ்சிருக்குமோ?
தயவு செஞ்சு வாயை மூடிட்டு நின்னு சாம். சாமை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு அருகதையே கிடையாது, தயவு செஞ்சு பேசாதீங்க.
இதை விட யாரோட கதை எங்களுக்கு என்ன? எம்மா மருமகளே, நாங்க தான் சாரி எல்லாம் கேக்குறோம்ல.
என்ன சாரி கேட்டா நான் மன்னிச்சிட்டு போயிருவேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க போல. இப்போ சொல்றேன், நீங்க சாரி கேட்டாலும் சரி என்ன பண்ணாலும் சரி என் மனசு இறங்கவே இறங்காது. ஏன்னா சின்ன வயசுல அவ்வளோ காயப்பட்டுட்டேன். திரும்பி உங்களுக்குள்ள வந்து நான் காயப்படுறதுக்கு எனக்கு விருப்பமே கிடையாது.
அம்மா, நம்மளாம் ஒரு குடும்பமா போயாச்சு, அப்புறம் என்ன?
நீங்க நான் சின்ன வயசுல இருக்கும் போது யோசிச்சிருந்தா நான் இப்போ உங்களுக்கு ஓகே சொல்லியிருப்பேன்.
ஷாலு,
ஆனா இப்போ வந்து கேட்கறனால கண்டிப்பா ஓகே சொல்ல மாட்டேன்.
ஏ ஷாலு, என்னடி நடக்குது? நீ என்ன ஓகே சொல்லிருப்பேங்கிற?
சும்மா பேச்சுக்கு தான் சொன்னேன், தயவு செஞ்சு அமைதியாரேன்.
இப்ப எதுக்குடியா அவங்க இங்க வந்திருக்காங்க? எனக்கு கடுப்பா இருக்கு, போயிரு சொல்லிடு.
அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். வந்தமா காஃபி குடிச்சோமா போனோமான்னு இருங்க. அப்பா எனக்கு வேலை இருக்குப்பா, நான் போறேன்ப்பா.
ஆ சரி ஷாலு.
அண்ணா, இங்க நாங்க பேசிட்டு இருக்கோம்ல, கொஞ்சம் நிக்க சொல்லுங்கண்ணா. ஏன்னா உன் பொண்ணுக்கு பயம் வந்துருச்சாண்ணா?
ஐயோ எனக்கு பயம் இல்லை, நீங்க தான் நியாயப்படி பார்த்தா பயந்துருக்கணும். ஆனா நீங்க பயப்படல, அதனால நான் ஒன்றும் பண்ண முடியாது. சரி இப்போ என்னதான் பேசணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க? பேசினாலும் என் மனசு மாற போறது கிடையாது. என்னதான் பேசணும் உங்களுக்கு?
உனக்கு தெரியுமாம்மா என் பையனை பத்தி? என் பையன் கூட ஒரு நாள் பழக, அப்புறம் தெரியும்.
எனக்கு புரியல, நான் என்ன லூசா? பிடிக்காத ஒருத்தவங்க கூட போய் பழகிட்டு இருக்கிறதுக்கு நான் என்ன லூசா நினைச்சிட்டு இருக்கீங்களோ?
பழகுனாதானம்மா எல்லாத்தோட பத்தி நமக்கு தெரியும்.
அதுதான் சொல்றேன், ஏன் பழகிட்டு நான் வந்து வேணான்னு சொல்றேனே, அப்புறம் ஏன்?
எத்தனை டைம் சொன்னாலும் ஏன் மனசு மாற போறது கிடையாது.
ஏம்மா, என் பையன் எவ்வளவு நல்லவன் தெரியுமா உனக்கு? என் பையனை கல்யாணம் பண்ணிட்டேன்னு வையேன், நீ சந்தோஷமா இருப்ப.
எனக்கு புரியல, உங்க பையன் நல்லவங்க சந்தோஷமா இருப்பாங்கறீங்க, எப்படி நாங்க நம்புறது? என்ன நடந்தாலும் என் சாம் மட்டும் தான் என் பொண்ணை சந்தோஷமா வச்சிருப்பான். மாமா நீ அமைதியா இருப்பா. என் சாம் மாதிரி உங்க பையன் வந்துருவானா? ஒரு வருஷமா என் சாம் அவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டான் என் பொண்ணை. இப்ப ஏதோ பிரச்சனையில பிரிஞ்சிருக்காங்களே தவிர இதுக்கு மேலயும் எதுவும் பேசாதீங்க. என் பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லிட்டா இதுக்கு மேல என்ன வேணும்? கிளம்புங்க.
என்னண்ணா வீடு தேடி வந்தவங்களை இப்படி துரத்தி விடுறீங்க?
கிளம்புங்கன்னு சொன்னேன். என் பொண்ணுக்கு விருப்பம் இல்லாததை நான் செய்ய மாட்டேன்.
உங்க சாமை விட என் பையன் நல்லாவே வச்சு பாத்துக்குவான்.
அப்புறம்
இப்ப அவங்க சொல்ற மாதிரி ஒரு நாள் அவன் கூட பழகுற. எனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு தான் அர்த்தம். சாம் அளவுக்குலாம் யாருனாலையும் இந்த பூமியில என்ன பாத்துக்க முடியாது.
ஷாலு என்ன பண்ற?
சாம் உனக்கு இது பிடிக்காதுன்னு தெரியும் சாம். அவங்கள நம்ப வைக்கிறதுக்கு நான் இதை மட்டும் தான் சாம் பண்ணுவேன். ஒரே நாள் தான். ஆனா என் சாமும் கூட இருப்பான்.
இருக்கட்டும், சாம் தானே இருக்கட்டும். ஒரு நாளே என் பையனை லவ் பண்றியா இல்லையான்னு பாரு.
என்ன கூத்து, ஒரு வருஷமா பின்னாடி திரிஞ்சு நான் ஓகே சொன்னேன், அவன் ஒரே நாள்ல கிழிச்சிருவானா? பாக்கலாம் என்ன பண்றான்ட்டு. எவ்வளவோ பண்ணியே ஓகே சொல்லாம இருந்தா அதுக்கப்புறம் தான் ஓகே சொன்னா பாத்துக்கலாம். என் ஷாலு மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு.
இப்போ கிளம்புறீங்களா?
சரியா, நான் நாளைக்கு என் பையனை வர சொல்றேன்.
சரி ஓகே, நீங்க கிளம்புங்க.
சரிம்மா நீ கிளம்பாதான், என் பொண்ணே சொல்லிட்டாலே கிளம்பு.
சரியா, நான் வரேண்ணா. அருமா கடைசியில அத்தைன்னு சொல்லிட்டு நீயே வருவ.
பார்க்கலாம் பார்க்கலாம், கிளம்புங்க. சாமல எது கூப்பிட்டீங்க? இவெல்லாம் முதல்ல எதுக்குப்பா இங்க?
எனக்கு எந்த விஷயம் நடந்தாலும் சாமுக்கும் தெரியணும்லப்பா, அதனாலதான்.
பா இவனை இன்னும் நீங்க நம்பிட்டு இருக்கீங்களா? இவன் நல்லவனே கிடையாதுப்பா.
அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த வார்த்தையை சொல்லியிருக்கணும்னா.
ஏன்பா இப்ப சொன்னா ஆகாதாப்பா?
ஏன்னா சாம் உன்னை எப்படி பாத்துக்குவான்னு எனக்கு நல்லாவே தெரியும். என் பொண்ணுக்கு நல்லதுதான் நான் செய்வேன். ஒரு அப்பாவுக்கும் ஒருத்தனை பத்தி புரியாம இருக்குமா?
அப்பா உனக்கு கல்யாணம் ஆயிருச்சு.
ஆமாண்டா, அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நான் இல்லைன்னு சொல்லலையே.
அப்பா
சரிப்பா சாம், நீ கிளம்பு, உனக்கு டைம் ஆயிடுச்சுல. சரி மாமா. கல்யாணம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு எப்படி போட்டு தரா பாரு. எர்ரி உனக்கு இருக்கு, என்ன பண்றன்றதை மட்டும் பாரு. ஊரே நம்பர் அடிச்சிருவா போல.
டேய் அப்பா கிட்ட சொல்ல, கல்யாணம் ஆயிடுச்சு தானே உனக்கு?
உன் பிரச்சனை தான் என்ன, எதுக்கு என்ன வச்சு ஹிம்சை பண்ணிட்டு இருக்க? எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் வரேன். எனக்காக திவ்யா வெயிட் பண்ணிட்டு இருப்பா, நான் வரேன்.
கிளம்புங்க கிளம்புங்க. உங்களுக்காக அந்த திவ்யா தான் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்க மாட்டால. கிளம்புங்க.
சரி ஓகே, நான் கிளம்புறேன்.
நாளைக்கு வர வேலை அப்ப இருக்கு, கிளம்பு. என் மூஞ்சிலேயே நான் ஒரு வாரத்துக்கு நீ முழிக்க கூடாது, கிளம்பு.
என்னடி
சொன்னது சொன்னதான், கிளம்பு. பிரச்சனையே கேட்டு அமைதியை விட்டு வச்சிருக்கல, என்ன சொல்லணும்டா?
சரி நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு வேலை இருக்கு, நான் போய் பாக்குறேன். அம்மா ஷாலு ஆபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சுன்னா கிளம்பு. சாம். சரி சாம். சரி மாமா நான் கிளம்புறேன். ஓகேப்பா. ஷாலு நான் கோவிலுக்கு போக போறேன், நான் கோவிலுக்கு போயிட்டு வந்துடுறேன். நீ வீட்டை புடிவிட்டு கிளம்பு. நான் இருந்து நான் கோவிலுக்கு போறேன், நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரிப்பா, நீங்க போங்க, நான் போட்டி விட்டுறேன். கிளம்புங்க சார், இன்னும் டைம் ஆகல உங்களுக்கு.
அதுதான் எனக்காக ஷாலு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களே.
இல்ல சார், உங்களுக்காக திவ்யா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நான் இல்ல.
அவ ஏன் எனக்காக வெயிட் பண்ணும்? என் வைஃப் தானே வெயிட் பண்ணும்.
எனக்கு டைம் ஆயிடுச்சு, நீங்க வேணா வெயிட் பண்ணுங்க. இப்பதான் என் அப்பா இன்னும் ஒண்ணு நம்புறாரு. என்னடா பண்ணி வச்ச என் அப்பாவை?
நான் எதுவும் பண்ணலப்பா, அவங்க பொண்ணை நல்லா பாத்துக்கிட்டேன்.
அத நான் சொல்லணும்.
அப்ப நான் உன்னை நல்லா பாத்துக்கலையே ஷாலு.
என்ன சொல்றது?
என்னடி என்ன சொல்றதுன்னு கேக்குற, யோசிக்கிற?
இல்லடா நல்லா கிட்ட இருந்தாலும் உன்னால நான் கஷ்டப்பட்டிருக்கேன்ல.
ஆரம்பிச்சிட்டேன், எனக்கு வேலை இருக்கு, நான் வரேன்.
நாளைக்கு அவன் என்ன காதலிக்கிறேன்னு சொல்ல வச்சிருவான்.
சொல்ல வச்சிருவான்.
என்னடா?
இல்ல இல்ல, அவன் வேணா காதல சொல்லுவானே தவிர நீ காதல சொல்லவே மாட்ட. ஏன்னா உன் பின்னாடி ஒரு வருஷமா சுத்திட்டு இருந்த எனக்கு தெரியாதா?
ஆமால, நீயும் என் பின்னாடி நாய் மாதிரி தானே சுத்திட்டு இருந்த.
ஏ நாய் மாதிரி இல்லடி, காதலுக்காக.
சரி ஓகே, ஏதோ ஒண்ணுடா. அவன் உன்னாலேயே காதல் சொல்றதுக்கு ஒரு வருஷம் ஆயிடுச்சு, அவன் ஒரு நாள்ல கிழிச்சிருவான்.
வாய்ப்பே இல்ல, உன் அத்தைக்கு வேற வேலை இல்ல. நான் கூட பயந்துட்டேன்டி.
என்ன சார் பயந்தீங்க?
இல்ல மாமா சீக்கிரம் வர சொன்னாங்களா, ஷாலுக்கு தான் ஏதோ ஆயிடுச்சுன்னு பயந்துட்டேன்.
இல்ல எனக்கு ஏதாவது ஆயிட்டு இருக்கணும்னு யோசிச்சுட்டே இருக்கியா?
ஏ அப்படியெல்லாம் இல்ல, ஒரு யோசனை அவ்வளவுதான். திடீர்னு கூப்பிட்டாங்களே அதனால யோசிச்சேன்.
கூப்பிட்டாங்கன்னா நீ யோசிக்க ஆரம்பிச்சிருவல.
நம்ம ஷாலு, என் ஒய்ஃபுக்கு ஒண்ணுன்னா என்னால தாங்க முடியுமா?
முடியாது முடியாது. எங்க உங்க அம்மா வெளியிலேயே உட்காந்துட்டு என் வீட்டை வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்களே, காணோம்.
அவங்களுக்கு ஒரு வேலை இல்ல, நமக்குமா இல்ல?
அதை தாண்டா சொல்றேன், நீ வீட்டுக்குள்ள வந்தது என்ன அவங்க பாத்துருக்கணுமே.
அதெல்லாம் யாருமே இல்ல, பாத்துட்டு தான் வந்தேன்.
திருட்டு போன மாதிரி என் வீட்டுக்குள்ள வந்துட்டு இருக்க நீ.
ஏதோ ஒண்ணு விட.
பேசாம நீ போலீஸ்ல சேர்ந்துரு, இல்லாட்டினா திருட்டு வேலைக்கு போயிரு.
இதுக்குடியே உன் புருஷன் போலீஸ் ஆகணும்னு ஆசையா இருக்கா?
தூ, எனக்கு ஒரு வேலை இல்ல பாரு, நீ அந்த மாதிரி வேலையை பாக்குறியேன்னு சொன்னேன்.
சரி விட, என் வைஃபுக்கு ஒண்ணுன்னா நான் செஞ்சிட மாட்டேனா?
அவன் நம்மள பிரிச்சிருவான்னு நினைக்கிறேன்.
பிரிச்சுதான் பாக்கட்டுமே, அது இந்த ஜென்மத்துல நடக்கவே நடக்காது. நம்ம ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கிறதுக்கு யாருனாலையும் முடியாது.
அது என்னமோ உண்மைதான் சார். நம்ம ரெண்டு பேர்த்தையும் யாராலையும் பிரிக்க முடியாது. என்னைக்குமே உனக்குன்னா எனக்கு நீ அவ்வளவுதான். யாராலையும் இடையில வந்து பேச முடியாது, இடையில வந்து நுழையவும் முடியாது சார். நமக்குள்ள நுழைய வேணா ட்ரை பண்ணுவாங்களே தவிர ஈஸியாலாம் வந்துட முடியாது நமக்கு நடுவுல. ஏன்னா அந்த கடவுளை உனக்குன்னா எனக்கு நீன்னு போட்டு முடிச்சு வச்சுட்டாரு. கண்டிப்பா இந்த ஜென்மத்துல மாறவே மாறாது.
கண்டிப்பா மாறாது ஷாலு. எனக்கு நீ உனக்கு நான் தான், யாராலையும் மாத்தவும் முடியாது. உங்க சொத்தை தானே பாத்துக்கலாம்.
ஏண்டா?
அப்புறம் அவங்களுக்கெல்லாம் என்ன மரியாதைன்னு கேக்குறேன். என் ஷாலுவை ஹர்ட் பண்ணிருக்காங்க, மரியாதை கொடுக்க முடியுமா? என் ஷாலு தான் என்னோட உலகமே.
ஏ ஓகே, எனக்காக ஏண்டா உன் அம்மா கிட்டே பேசாம இருக்க? பேசுடா, ஆவுண்டா, உன்னை பெத்த அம்மாடா அவங்க.
ஓகே, பெத்தமா தான் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லையே. நான் எனக்கு பிடிச்சது எதுவுமே அவங்க செய்யலையே. நான் இப்ப பண்ணிருக்க கூடாது. என் அக்காவை வீட்டை விட்டு துரத்துனாங்க பாத்தியா, அப்பவே பண்ணிருக்க வேண்டியது தப்பு பண்ணிட்டேன். அதனாலதான் இப்ப வரைக்கும் திமிர்ல ஆடிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல எப்படி ஆடுறாங்கன்னு நானும் பாக்குறேன்.
எனக்காக நீ இவ்வளோ சரியே, உனக்காக நான் என்னதான் செய்யறது?
எனக்காக நீ மட்டும் போதும்டி, வேற எதுவும் எனக்கு வேண்டாம்.
நான் மட்டும் போதுமா சாம்?
எனக்கு உன் காதல் நீ மட்டும் போதும்.
இமையாக நான் இருப்பேன் சம்மதமா சம்மதமா
இமைக்காமல் பார்த்திருப்பேன் சம்மதமா சம்மதமா.
கனவாக நான் வருவேன் சம்மதமா சம்மதமா.
கண்மூடி தவம் இருப்பேன் சம்மதமா சம்மதமா.
ஓ, ஒரு கோடி ராத்திரிகள் மடி தூங்க சம்மதமா.
பல கோடி பௌர்ணமிகள்
சரி ஓகே, எனக்கு ஆஃபீஸ் டைம் ஆயிடுச்சு, நான் போறேன்.
ஆ ஓகே, போயிட்டு வாங்க.
நம்ம பையன் பண்ற வேலைக்கு இவ்வளோ தவிர வேற யாராலையும் அவன் கூட சமாளிக்க முடியாது. அதனால இவ்வளோ தான் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
அதான் நம்ம இருக்கோம்ல, நம்ம பாத்துக்கலாம்.
அதுல இன்னொரு வேற கேள்விப்பட்டேன், இவ லவ் பண்ண பையன் வேற கல்யாணம் பண்ணி வேற எங்கேயோ போயிட்டானாமே.
அம்மா இப்படிதான் பேசிட்டு இருக்காங்க, என்னன்னு பாப்போம்.
அந்த சாம் யாரு?
தெரியல, அந்த சாம் யாரோ விடு.
நல்ல வேளை இந்த சூர்யா உயிரோடு இல்லைன்னா அவன் அவ்வளோதான். அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாலும் வச்சிருப்பாங்க. அவன் லவ் பண்ற பையனுக்கு வேற கல்யாணம் ஆயிடுச்சு, பண்ணி வச்சிருந்தாலும் வச்சிருப்பாங்க.
நாளைக்கு நம்ம பையன் பண்றதை மட்டும் பாரு. ஒரு பொண்ணை இம்ப்ரெஸ் பண்ண முடியாமையா நம்ம பையன் இருக்கான், அதெல்லாம் பண்ணிடுவான்.
அது என்னமோ தான் ஏற்கனவே உடஞ்சுதான் இருக்கான். நம்ம பையன் பாசத்தை காட்டினா கண்டிப்பா லவ் பண்ண ஆரம்பிச்சிருவா அவ.
ஆமாம்மா, வா நம்ம போலாம்.
ஆ சரிங்க, போலாம்.